இன்றைய முக்கிய நிகழ்வுகள். சாலையில் தேங்கிய மழைநீரில் துணி துவைத்து சமூக ஆர்வலர் போராட்டம். குண்டும் குழியுமாக உள்ள சாலைகளை சீரமைக்க வலியுறுத்தல். வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம். புதுச்சேரி துறைமுகத்தில் ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றம். பள்ளி மாணவியிடம் சில்மிஷம், பெயிண்டருக்கு ஐந்து ஆண்டு சிறை தண்டனை விதித்து போக்சோ நீதிமன்றம் தீர்ப்பு. புதுச்சேரி நகர பகுதியான தட்டாஞ்சாவடி பகுதியில் குடிமைப்பொருள் வழங்கல் துறை அலுவலகம் எதிரே குண்டும் குழியுமாக காணப்படும் சாலையில் தேங்கியுள்ள மழைநீரில் சமூக ஆர்வலர் ஒருவர் தனது துணிகளை துவைத்து சாலையை உடனடியாக செப்பனிடக் கோரி நூதன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார். புதுச்சேரியை சேர்ந்த சமூக ஆர்வலரான சுத்தம் சுந்தரராஜன் என்பவர் மக்கள் பிரச்சனைகளில் கவனம் செலுத்தி அவ்வப்போது சில நூதனமான முறையில் போராட்டங்களை நடத்தி வருகிறார். அவரது போராட்டத்திற்கு அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து மக்கள் பிரச்சனைகளில் கவனம் செலுத்தி தீர்த்து வைப்பார்கள். இந்நிலையில் புதுச்சேரி நகர மைய பகுதியான தட்டாஞ்சாவடி பகுதியில் குடிமைப்பொருள் வழங்கல் துறை அலுவலகம், கலால் துறை அலுவலகம் மற்றும் அரசு தலைமை அச்சகம் உள்ளிட்ட முக்கிய அரசு அலுவலகங்கள் உள்ள சாலை முழுவதும் குண்டும் குழியுமாக காட்சியளிக்கிறது. இதனிடையே கடந்த சில தினங்களாக பெய்து வரும் மழையால் சாலையில் உள்ள பள்ளத்தில் மழைநீர் தேங்கி நிற்கிறது. இதனால் வாகன ஓட்டிகள் மிகவும் சிரமமடைந்து வருகின்றன. ஒரு சில நேரங்களில் விபத்துகளும் ஏற்படுகின்றது. இதனை அரசுக்கு தெரியப்படுத்தும் வகையில் சுத்தம் சுந்தரராஜன் தனது சட்டை மற்றும் பேண்ட்டுகளை சாலையில் தேங்கியுள்ள மழைநீரில் துவைத்து காய வைத்து நூதன போராட்டத்தில் ஈடுபட்டார். மேலும் நாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினம் கொண்டாடப்படும் இந்த வேளையில் இது போன்ற மோசமான சாலைகள் இருப்பதாக சுட்டிக்காட்டி சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் உடனடியாக அந்த சாலையை சீரமைக்க வேண்டும் என சுத்தம் சுந்தரராஜன் வலியுறுத்தியுள்ளார். சமூக ஆர்வலரின் போராட்டத்தால் அந்த இடத்தில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. மேலும் சமூக ஆர்வலர் சுத்தம் சுந்தரராஜனின் இந்த செயலை அவ்வழியே சென்ற பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் வீடியோ எடுத்து சென்றனர். வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக புதுச்சேரி துறைமுகத்தில் ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றுள்ளது. இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வடமேற்கு திசையில் நகர்ந்து தெற்கு ஒடிசா, வடக்கு ஆந்திரா அருகே நாளை கரையை கடக்க வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் புதுச்சேரியில் கடந்த சில நாட்களாக இரவு நேரங்களில் அவ்வப்போது மழை பெய்து வரும் நிலையில் வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுப்பெற்றுள்ளதால் புதுச்சேரி துறைமுகத்தில் ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. இதையடுத்து கடலில் மீன்பிடிக்க செல்லும் மீனவர்கள் கவனத்துடன் மீன்பிடிக்குமாறு மீன்வளத்துறை அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர்.
புதுச்சேரியில் பள்ளி மாணவியிடம் பாலியல் சில்மிஷத்தில் ஈடுபட்ட பெயிண்டருக்கு ஐந்து ஆண்டு சிறை தண்டனை விதித்து போக்சோ சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. புதுச்சேரி அரசூர்பேட் பகுதியைச் சேர்ந்தவர் செல்வகுமார். பெயிண்டரான இவர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தனது வீட்டருகே சைக்கிளில் சென்று கொண்டிருந்த போது பதினைந்து வயது பள்ளி மாணவியை தடுத்து நிறுத்தி அவரிடம் பாலியல் சில்மிஷத்தில் ஈடுபட்டுள்ளார். இதுகுறித்து மாணவியின் பெற்றோர் ரெட்டியார்பாளையம் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் காவல்துறையினர் செல்வகுமாரை போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கானது கடந்த இரண்டு ஆண்டுகளாக போக்சோ விரைவு சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த நிலையில் நேற்று இறுதிக்கட்ட விசாரணை முடிந்தது. அதன்படி குற்றம் சாட்டப்பட்ட செல்வகுமாருக்கு ஐந்தாண்டு சிறை தண்டனையும் ரூபாய் பதினோராயிரம் அபராதம் விதித்து நீதிபதி சுமதி தீர்ப்பளித்தார். இதனைத் தொடர்ந்து செல்வகுமாரை போலீசார் சிறையில் அடைத்தனர். மேலும் பாதிக்கப்பட்ட மாணவிக்கு ரூபாய் ஒரு லட்சம் நிவாரணம் வழங்க புதுச்சேரி அரசுக்கு நீதிபதி பரிந்துரைத்துள்ளார். திருநள்ளாறில் மின்கசிவால் ஏற்பட்ட தீ விபத்து, இரண்டு கடைகள் மூன்று வீடுகள் எரிந்து சேதம். ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்த தீயணைப்பு வீரர்கள். காரைக்கால் அடுத்த திருநள்ளாறு பேருந்து நிலையம் அருகில் உள்ள பிடாரி கோவில் தெருவில் மின்கசிவினால் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. இந்த தீ விபத்தில் மெக்கானிக் பட்டறை, கோழிக்கடை மற்றும் அதன் அருகில் இருந்த மூன்று வீடுகள் தீயில் கொழுந்துவிட்டு எரிந்தது. மேலும் வீட்டில் உள்ள மின்சாதன பொருட்கள் வெடித்து சிதறியது. வீட்டில் இருந்தவர்கள் தீ விபத்து ஏற்பட்டவுடன் வெளிவந்ததால் நல்வாய்ப்பாக உயிர் தப்பினர். தகவல் அறிந்து இரண்டு தீயணைப்பு வாகனங்களில் பத்துக்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். தீ விபத்து காரணமாக ஏற்பட்ட புகையால் வீட்டிலிருந்த மூதாட்டிக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டதை அடுத்து அரசு மருத்துவமனைக்கு முதலுதவிக்கு அனுமதிக்கப்பட்டார். விபத்து குறித்து திருநள்ளாறு ஆய்வாளர் செந்தில்குமார் மற்றும் தாசில்தார் சண்முக ஆனந்தன் விசாரணை செய்து வருகின்றனர். திடீர் தீ விபத்தால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. காரைக்கால் புதிய மாவட்ட ஆட்சியராக ரவி பிரகாஷ் ஐ ஏ எஸ் பதவியேற்பு. அதிகாரிகளிடம் பிரச்சினை கூற வரும் பொதுமக்களுக்கு அதிகாரிகளே ஒரு பிரச்சனையாக இருக்கக்கூடாது, ஆட்சியர் அறிவுறுத்தல். காரைக்கால் மாவட்ட ஆட்சியராக இருந்தவர் சோமசேகர் அப்பாராவ் கடந்த மே மாதம் பயிற்சிக்காக சென்றதை அடுத்து ஆட்சியர் பொறுப்பிலிருந்து அவர் விடுவிக்கப்பட்டார். புதிய ஆட்சியராக ரவி பிரகாஷ் நியமிக்கப்பட்டிருந்தார். நியமிக்கப்பட்ட போது விடுமுறை இருந்ததால் மூன்று மாதத்திற்கு பிறகு இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புதிய ஆட்சியராக ரவி பிரகாஷ் ஐ ஏ எஸ் பதவி ஏற்றுக்கொண்டார். பின்னர் செய்தியாளரிடம் காரைக்காலில் என்னென்ன பிரச்சனை இருக்கிறது என்று தெரிய வைத்துள்ளேன், அதனை சரி செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும். அதேபோல் அதிகாரிகளிடம் பொதுமக்கள் பிரச்சனை என்று வரும்போது அதிகாரிகளே ஒரு பிரச்சனையாக இருக்கக்கூடாது என்று அறிவுறுத்தினார். மேலும் முன்பிருந்த ஆட்சியர் செய்து வந்த நல்ல திட்டங்கள் தொடரப்படும் என்றார். பொதுமக்கள் எந்நேரமும் கலெக்டரை சந்திக்கலாம் என்று புதிய மாவட்ட ஆட்சியர் ரவி பிரகாஷ் அழைப்பு விடுத்துள்ளார்.
புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட லப்போர்ட் வீதியில் அமைந்துள்ள எக்கோலாங் கிளாஸ் அரசு தொடக்கப் பள்ளியில் சில அடிப்படை வசதிகள் இல்லை எனவும், தரைத்தளம் சிமெண்ட் தளமாக இருப்பதாகவும், வகுப்பறைகள் காற்றோட்டமில்லாமல் இருப்பதாக இவைகளை சரி செய்து கொடுக்குமாறு அப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் மற்றும் பள்ளியில் பயிலும் மாணவர்களின் பெற்றோர்கள் சட்டமன்ற உறுப்பினர் நேருவிடம் கோரிக்கை வைத்தனர். ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்களின் கோரிக்கையை தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் நேருவின் முயற்சியின் காரணமாக பொதுப்பணித்துறை சிறப்பு கட்டிடங்கள் இரண்டு பிரிவு மூலம் வகுப்பறைகளுக்கு டைல்ஸ் தரை அமைத்தல், வகுப்பறைகளை காற்றோட்டமாக இருப்பதற்காக ஜன்னல்கள் அமைத்தல் மற்றும் பள்ளி கட்டிடப் பகுதிகளில் சிறு சிறு பூசு வேலை செய்தல், பள்ளி கட்டிடம் முழுவதும் புதிய பெயிண்ட் அடித்தல் போன்ற பணிகள் மேற்கொள்வதற்காக ரூபாய் முப்பத்தாறு லட்சம் செலவில் பணிகளை உருளையன்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் நேரு பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். விழாவில் பள்ளி தலைமை ஆசிரியர் சிவகுமார் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள் மற்றும் பொதுப்பணித்துறை சிறப்பு கட்டிட பிரிவு செயற்பொறியாளர் பக்தவச்சலம், இளநிலை பொறியாளர்கள் ஆனந்த பத்மநாபன், பிரியதர்ஷினி மற்றும் அதிகாரிகள், ஊழியர்கள், பள்ளி மாணவர்களின் பெற்றோர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் சாலை அமைத்தல் பணிக்கான பூமி பூஜையினை சட்டமன்ற உறுப்பினர் சாய் ஜே சரவணகுமார் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலகம் மூலம் அகரம் கிராமம், சக்தி நகர் மற்றும் ஆசை நகருக்கு சாலை வசதி அமைத்தல் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் பதினேழு லட்சத்து ஐம்பதாயிரம் மதிப்பீட்டிலும், கூடப்பாக்கம் ஆனந்தா நகருக்கு சாலை வசதி அமைத்தல் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் இருபத்தோரு லட்சத்து நாற்பதாயிரம் மதிப்பீட்டிலும், கொம்யூன் பஞ்சாயத்து நகர வளர்ச்சி நிதியின் கீழ் அரசூர் யோகலட்சுமி நகருக்கு சிமெண்ட் சாலை வசதி அமைத்தல் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் நாற்பத்தி நான்கு லட்சத்து எழுபதாயிரம் மதிப்பீட்டில் பூமி பூஜை நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சரும் ஊசுடு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சாய்ஜே சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து உதவி பொறியாளர் எலன் ஷர்மிளாநாதன், இளநிலை பொறியாளர் பிரதீப் குமார், தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய்ஜே தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, தொகுதி தலைவி மல்லிகா, இளைஞரணி உலகநாதன், சாலை மற்றும் குடிநீர் பொறுப்பாளர் கருணாகரன், கட்சி நிர்வாகிகள் குப்புசாமி, முருகவேல், முரளி, சிலம்பரசன், கவிதா, அனில், சந்திரா உட்பட ஊர் முக்கியஸ்தர்கள், பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். மேட்டுப்பாளையம் அருள்மிகு ஸ்ரீ களம் காத்த கருமாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற ஊஞ்சல் உற்சவத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் மேட்டுப்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ களம் காத்த கருமாரியம்மன் ஆலயத்தில் பதினோராம் ஆண்டு செடல் மற்றும் தேர் திருவிழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. முன்னதாக கடந்த வெள்ளிக்கிழமையன்று முக்கிய நிகழ்வாக செடல் தரித்தல் நிகழ்ச்சியும் அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு கூழ் ஊற்றுதல், மாலை தேர் வீதி உலாவும் வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இந்நிலையில் விழாவின் நிறைவு நாளான நேற்று முன்தினம் சுவாமிக்கு அன்னபூரணி அலங்காரம் செய்து ஊஞ்சல் உற்சவம், மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு ஊஞ்சல் உற்சவத்தினை கண்டுகளித்து சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகத்தினர் மற்றும் ஊர் பொதுமக்கள், ஆலய இளைஞர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட குச்சிப்பாளையம் கிராமத்தில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் மூலம் நூறு நாள் பணிக்கான வேலையை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட களித்தீர்த்தால் குப்பம் மேற்கு கிராம பஞ்சாயத்துக்குட்பட்ட மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் மூலம் குச்சிப்பாளையம் கிராமத்தில் பம்பை ஆற்றின் கரையை பலப்படுத்துதல் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் இருபத்தி ஏழு லட்சத்து எண்பத்து நான்காயிரம் திட்ட மதிப்பீட்டில் நடைபெற்றது. இதில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் வில்லியனூர் வட்டார வளர்ச்சி அதிகாரி தயானந்த் டெண்டுல்கர், செயற்பொறியாளர் சீனிவாசன், உதவி பொறியாளர் ராமன், இளநிலை பொறியாளர் ராமச்சந்திரன், பணி ஆய்வாளர் ரங்கராஜன், கிராம திட்ட ஊழியர் கருணாமூர்த்தி மற்றும் ஊர் பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினர் ஆதரவாளர்கள் பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். திருபுவனை சின்னப்பேட் பகுதியில் கருங்கல் சாலை அமைத்தல் பணிக்கான பூமி பூஜையினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதியில் திருபுவனை சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் ரூபாய் ஒன்பது லட்சத்து ஐம்பதாயிரம் மதிப்பீட்டில் திருபுவனை சின்னப்பேட் கிராமத்தில் உள்ள ஆண்டாள் நகர் மற்றும் அருகில் உள்ள மனைப்பிரிவின் உட்புற சாலைகளுக்கு கருங்கல் சாலை அமைத்தல் பணிக்கான பூமி பூஜை நேற்று நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமையேற்று பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். விழாவில் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன் முன்னிலை வகித்தார். இந்நிகழ்ச்சியில் உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுனர், இளநிலை பொறியாளர் மனோகரன், ஒப்பந்ததாரர் அரசப்பன் சன்ஸ் மற்றும் கிராம முக்கியஸ்தர்கள், பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். அரசு சார்பில் பூரணாங்குப்பம் அரசு நடுநிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கு சீருடை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் பூரணாங்குப்பம் அரசு நடுநிலைப் பள்ளியில் அரசு சார்பில் மாணவர்களுக்கு சீருடை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியின் போது பள்ளி மாணவ மாணவிகள் தாங்கள் சேமிப்பாக சிறுக சிறுக சேமித்து வைத்திருந்த ரூபாய் மூவாயிரத்து எண்ணூற்று ஐம்பது நிதியை பூரணாங்குப்பம் மொழியின் குளம் சீரமைப்பு பணிக்கு நன்கொடையாக சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம் முன்னிலையில் மொழியன்குளம் சீரமைப்பு பணிக்குழு சார்பாக பூர்ணாங்குப்பம் பனை ஆனந்தன் அவர்களிடம் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் முதன்மை கல்வி அதிகாரி குலசேகரன், பள்ளி தலைமை ஆசிரியர் சிரில் நிக்கோலாஸ், ஆசிரியர்கள் மற்றும் ஊர் பிரமுகர்கள் தட்சிணாமூர்த்தி, லட்சுமிகாந்தன், சக்திபாலன், சண்முகம், ரங்கநாதன், மெய்யழகன், தங்கரத்தினம், திருவேங்கிடம், நாகரத்தினம், பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் குகநாதன் உள்ளிட்டவர்கள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். ராக் கல்வி குழுமத்தின் கீழ் இயங்கும் ராக் செவிலியர் கல்லூரியில் இரண்டாவது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. ராக் கல்வி குழுமத்தின் கீழ் இயங்கும் ராக் செவிலியர் கல்லூரியில் இரண்டாவது பட்டமளிப்பு விழா பதினெட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெற்றது. ராக் கல்வி குழுமத்தின் நிறுவனர் ஹாஜி முகமது பரோக் நல்லாசியுடன் விழாவின் சிறப்பு விருந்தினராக ஸ்ரீ லட்சுமி நாராயண செவிலியர் கல்லூரி முதல்வர் டாக்டர் ராஜலட்சுமி, ராக் குழுமத்தின் செயலாளர் ரவிக்குமார், ராக் குழுமத்தின் புல முதல்வர் பிராப் அருண் குணாலன், ராக் செவிலியர் கல்லூரியின் முதல்வர் பேராசிரியர் மெங்கையர்கரசி, துணை முதல்வர் பேராசிரியர் பாரதி ஆகியோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். பட்டமளிப்பு விழா தமிழ் தாய் வாழ்த்து பாடலுடன் இனிதே தொடங்கியது. பிறகு ராக் கல்வி குழுமத்தின் செயலாளர் ரவிக்குமார் பட்டமளிப்பு விழாவினை அதிகாரப்பூர்வமாக தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து ராக் செவிலியர் கல்லூரியின் முதல்வர் பேராசிரியர் மங்கையர்கரசி வரவேற்புரை வழங்கினார். பிறகு புல முதல்வர் அருண் குலாலன் சிறப்புரை ஆற்றினார். அதனைத் தொடர்ந்து விழாவின் சிறப்பு விருந்தினர் பட்டதாரிகளுக்கு விழாவின் சிறப்பினை எடுத்துரைத்தார். இதில் நூற்று எழுபத்தொன்பது இளநிலை பட்டதாரி மாணவர்களுக்கு சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற டாக்டர் ராஜலட்சுமி மாணவர்களுக்கு பட்ட சான்றிதழ் அளித்தார். பின்னர் கல்லூரியின் முதல்வர் பேராசிரியர் திரு மங்கையர்கரசி நூற்று எழுபத்தொன்பது இளநிலை பட்டதாரி மாணவர்களுக்கும் உறுதிமொழி ஏற்க வைத்தார். மேலும் கல்லூரியின் பாடத்திட்டத்தில் முதல் மூன்று இடங்களை பெற்ற பட்டதாரிகளுக்கு நினைவு பரிசும் பாராட்டுச் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. விழா இனிதே நாட்டு பண்பாடுடன் நிறைவு பெற்றது. திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சோரப்பட்டு பகுதியில் முன்னாள் அமைச்சர் சாய் ஜெய சரவணகுமார் துணைவியார் சமூக சேவகி அண்ணா பிரபாவதி வீடுதோறும் சர்க்கரை வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சோரப்பட்டு பகுதியில் முன்னாள் அமைச்சர் சாய் ஜெ சரவணகுமார் துணைவியார் சமூக சேவையை அண்ணா பிரபாவதி வீடுதோறும் சர்க்கரை வழங்கினார். அண்ணா பிரபாவதி சமீப காலமாக பல்வேறு பொது சேவைகளில் ஈடுபட்டு பொதுமக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து வருகிறார். இந்நிலையில் கடந்த ஒரு மாத காலமாக திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு இடங்களில் பொதுமக்களின் வீடு வீடாக சென்று சர்க்கரை வழங்கி வருகிறார். அதன் ஒரு பகுதியாக திருபுவனை தொகுதியில் உள்ள சோரப்பட்டு பகுதியில் வீடுதோறும் பொதுமக்களுக்கு சர்க்கரை வழங்கி பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். மேலும் வரும் சட்டமன்ற தேர்தல் தொகுதியில் தான் போட்டியிடப் போவதாகவும் எனக்கு வாய்ப்பு தாருங்கள் என்று அண்ணா பிரபாவதி பொதுமக்களிடம் கேட்டுக்கொண்டார். இந்நிகழ்ச்சியில் ஊர் முக்கிய பிரமுகர்கள், பெரியவர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி மாநில பாரதிய ஜனதா கட்சியின் நமோ கபடி போட்டியில் திருபுவனை வேலழகன் அணி முதலிடம் பிடித்து சாதனை படைத்தன. புதுச்சேரி மாநில பாரதிய ஜனதா கட்சியின் நமோ கபடி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புதுச்சேரி இளைஞர்கள் மற்றும் விளையாட்டு பவுண்டேஷன் கிராமத்தில் புதுச்சேரி மாநில கபடி சங்கம் அனுமதியுடன் ஆகஸ்ட் பதினைந்து, பதினாறு, பதினேழு ஆகிய தேதிகளில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநில ஆண்கள் பிரிவில் சுமார் எண்பதுக்கும் மேற்பட்ட அணிகள் கலந்து கொண்டன. தமிழகம் மற்றும் புதுச்சேரி பெண்கள் அணிகள் சுமார் ஐம்பத்தாறு அணிகள் பங்கு பெற்றது. இந்த கபடி போட்டியின் இறுதி ஆட்டம் பதினெட்டாம் தேதி வேலழகன் திருபுவனை வெர்சஸ் ஜெயா பிரதர்ஸ் மோதின. வேலழகன் திருபுவனை கபடி அணி முதல் பரிசை தட்டிச் சென்றது. இரண்டாம் பரிசை ஜெயா பிரதர்ஸ், மூன்றாம் மற்றும் நான்காம் பரிசுகளை கக்கன் கபடி அணி மற்றும் அனந்தம்மாள் கபடி குழு வென்றது. மகளிர் முதல் பரிசை ஜெயா சிஸ்டர், இரண்டாம் பரிசை K A K C Salem பெற்றது. வெற்றி பெற்றவர்களுக்கு கோப்பைகள் மற்றும் பரிசு தொகையை புதுச்சேரி மாநில பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் வி பி ராமலிங்கம், புதுச்சேரி மாநில உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் மாநில துணைத் தலைவர்கள் அகிலன், கண்ணன், சரவணன் மற்றும் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில மாவட்ட தொகுதி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மங்களம் தொகுதி தலைவர் சபரி கிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்ற நமோ கபடி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒருங்கிணைப்பாளர்கள் சிவசெந்தில், ஏம்பலம், சதீஷ்குமார், அமல்ராஜ், சார்லஸ், ரஞ்சித்குமார், வெங்கட், அன்புதாசன், தென்னல், எழில் ஆகியோர் செய்திருந்தனர். சிறப்பு அழைப்பாளராக செந்தில்குமார், ஆனந்தகண்ணன், செல்வகுமரன், தாமரைச்செல்வி, ஹேமமாலினி, கோகிலா, ரமேஷ், சீதாராமன், பாஜக இளைஞரணி பொதுச் செயலாளர் ஆடலரசன், புதுச்சேரி மாநில தலைவர் வருண் ஆகியோர் கலந்து கொண்டனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். சாலையில் தேங்கிய மழைநீரில் துணி துவைத்து சமூக ஆர்வலர் போராட்டம். குண்டும் குழியுமாக உள்ள சாலைகளை சீரமைக்க வலியுறுத்தல். வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம். புதுச்சேரி துறைமுகத்தில் ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றம். பள்ளி மாணவியிடம் சில்மிஷம், பெயிண்டருக்கு ஐந்து ஆண்டு சிறை தண்டனை விதித்து போக்சோ நீதிமன்றம் தீர்ப்பு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.